வணக்கம் நண்பர்களே. தீபாவளி கூட வெடி வெடிக்காத கிராமத்தை கேள்விப்பட்டிருக்கோமா? அந்த கிராமம் தான் உதயமார்த்தாண்டபுரம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி டு முத்துப்பேட்டை லைனில் உள்ளர இருக்கிற இந்த உதயமார்த்தாண்டபுரத்து கிராமத்தில் தீபாவளிக்கு இங்கே உள்ள மக்கள்லாம் வெடி வெடிக்கிறது கிடையாது. ஏன் தெரியுமா? இந்த உதயமார்த்தாண்டபுரம் வன சரணாலயத்துக்கு வெளிநாட்டிலேருந்து ஆள்காட்டி, நத்தை குறி பறவை, கருநாரை, கூளைக்கிடான்னு சொல்லிட்டு நிறைய பறவைகள் இங்கே வருது. அதோட வரும் காலங்கள் பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பரில் ஆரம்பித்து மார்ச் ஏப்ரல் வரைக்கும் அந்த பறவைகள் இங்கே வந்து இனப்பெருக்கம் செஞ்சுட்டு திருப்பி தங்கள் நாட்டுக்கு திருப்பி போகிறது வழக்கம். அதனால் பார்த்திங்கன்னா அந்த அக்டோபர் நவம்பரில் தான் தீபாவளி வரும். அந்த தீபாவளி நேரத்தில் வெடி வெடித்தா இந்த பறவைகளுக்கு வந்து இடையூறாக இருக்குங்கிறதுக்காக தீபாவளி நேரத்தில் மிகப்பெரிய சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய வெடி வெடிக்கிறத கூட இந்த கிராம மக்கள் பல ஆண்டுகளாக வந்து வெடி வெடிக்காமல் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டில் உள்ள சின்ன சின்ன பிள்ளைங்க இந்த புஷ்வானா, சங்கு சக்கரம்னு சின்ன சின்ன சத்தம் வராத வெடிகளை மட்டும் வெடிச்சே கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட இந்த வன சரணாலயத்தை பற்றி ஒரு வீடியோ தொகுப்பு இப்போ பார்ப்போம். 44 ஹெக்டேர் பரப்பளவு 3 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள இந்த உதயமார்த்தாண்டபுரம் வன சரணாலயமானதுல 10,000க்கும் மேற்பட்ட பறவை இனப்பெருக்கத்துக்காக வந்துட்டு போகுது. நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணும், இந்த பறவைகளை அப்புறம் ரசிக்கணும் அப்படின்னா காலைல 7 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் வனத்துறை வந்து அலோவ் பண்ணுறாங்க. இந்த வனசாலயத்துக்கு எய்த்தாவிலே வனச்சர அலுவலகம் இருக்குது. நீங்கள் அங்கே வந்து பர்மிஷன் வாங்கிட்டு உங்கள் கூடவே ஒரு கார்டும் வருவாங்க. உங்களோட பாதுகாப்புக்கும் இங்கே உங்களால் பறவைகளுக்கு தொந்தரவு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கார்டு உங்கள் கூடவே வருவாங்க. நீங்கள் இந்த பறவைகள் சரணாலயத்தை வந்து சுற்றி பார்க்கணுன்னு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா காலைல 7 to 9 மணிக்குள்ளார வந்துருங்க. சாயந்தரம் 4 to 5 மணிக்குள்ளார வந்துருங்க. ஏன்னா அந்த நேரத்தில் பறவைகள் அதிகமாக இருக்கும். மற்ற நேரத்தில் உணவு தேடி இரை தேடி போயிடுது. இப்போ நம்ம இந்த உள்ளரை வந்து சுற்றி பார்க்குறோம்ல, இதில் வந்து எந்த வாய்ஸ் ஓவரோ எந்த மியூசிக்கும் இல்லாமல் லைவாகவே அந்த அந்த பறவைகளோட சத்தத்தை நீங்கள் கேட்குற மாதிரி அந்த வீடியோ தொகுப்பு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா பறவைகள் 11 மணி 12 மணிக்கு தான் நம்ம இங்கே வர முடிஞ்சிச்சு. அதனால் பறவைகள் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுலேயும் நம்ம வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா சாம்பல் நாரை வந்து தன்னோட குஞ்சுகளுக்கு வந்து இரை கொடுக்குற விஷுவல் நம்மளுக்கு வந்து அரிதாக கிடச்சிச்சு. அதை வந்து அப்படியே லைவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
இரை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ஓ,
அந்த சாம்பல்லாம் இருக்கு நிற்கிது, இரை கொடுத்துக்கிட்டு இருக்கு குஞ்சு.
குஞ்சுகளுக்கு.
ஆமாம். ஓகே.
ஓகே.
இங்கேருந்து தான் வியூவா சார்?
ஆ,
இதான் வியூவா? இன்னும் போகலாமா?
இதுவும் போகலாம், ஆனால் பறந்துருமோன்னு டவுட் இருக்குது.
சார் சார் நான் இங்கேருந்து எடுத்து
ஒரு பிளாக் ஐபிஸ் இருக்குது இதில்.
ஆ எடுத்துக்கிறேன். ஏன்னா கிட்டக்க போகிறோம், பறந்துட்டுனா என்ன பண்ணுறது?